வரலக்ஷ்மி விரதம் முடிந்த பிறகு கலசத்தை கலைக்கும் விதம் பாரம்பரியமாக மரியாதையுடன் செய்யப்படுகிறது. இது பக்தியும் நன்றி உணர்வும் கலந்து செய்யப்படும் ஒரு செயல். இப்போது அந்த கலசத்தை எவ்வாறு கலைப்பதென பார்க்கலாம். நாளை அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்னர் நாம் கலசத்தை கலைக்கலாம். முடியாதவர்கள் காலையில் குளித்து சமைத்த உணவை அம்பாளுக்கு படைத்து மலர் அர்ச்சனை செய்து ஆரத்தி காட்டி இவ்விரதத்தை நிறைவு செய்யலாம். அருளையும் ஆசீர்வாதத்தையும் தந்ததற்கு நன்றி என மனதில் சொல்லி கலசத்தை கலைக்கலாம். கலசத்தில் உள்ள நீரை துளசி செடிக்கு அல்லது புனிதமான இடத்தில் ஊற்றவும். கலசத்தில் வைத்திருந்த தங்க நாணயம், வெள்ளி நாணயம், 1 ரூபாய் காசுகள், ஆபரணம் ஆகியவற்றை அலமாரியிலோ அல்லது பீரோலிலோ பத்திரமாக எடுத்து வைக்கலாம். கலசத்தில் உள்ள சமையல் பொருட்களாகிய அரிசி, ஏலக்காய், கிராம்பு முதலியவற்றை நாம் சமைக்கும் பொழுது உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். அம்மனின் அலங்கார பொருட்களை எல்லாம் நேரடியாக தரையில் வைக்கக்கூடாது. ஒரு பெட்டி அல்லது பாக்ஸில் பத்திரப்படுத்தி கொள்ளும். நாம் ஏன் இந்த பூஜை முறையை 3 நாட்கள் கடைபிடிக்கிறோம் என்று தெரியுமா? விருந்தும் மருந்தும் 3 நாட்களே என்பதற்காகவா? இல்லை, இது ஒரு தவறான புரிதல். விருந்தையும் மருந்தையும் நாம் 3 நாட்கள் சமைத்து சாப்பிட்டு பழகினால் நம் உடல் அதை ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ளும் என்பதே அதன் உண்மையான அர்த்தம். நாம் இந்த வழிமுறைகளை எல்லாம் 3 நாட்கள் செய்வது போல வாழ்க்கை முழுமைக்கும் செய்யலாமே. ஆனால் அது சாத்தியமற்றது. நம் குடும்ப நலன், கணவர் ஆயுள், செல்வம், ஐஸ்வர்யம் எல்லாம் நமக்கு இந்த 3 நாட்கள் இருந்தால் மட்டும் போதுமா? ஆயுள் முழுவதும் தேவையல்லவா? அப்போ நாம் அதை ஆயுள் முழுவதும் பெற வேண்டும் என்றால் என்ன செய்யலாம்? நம் வீட்டில் விளக்கு ஏற்றி ஆரத்தி என்றெல்லாம் காட்டுகிறோமோ அப்போது அம்மனின் முகம் மற்றும் அலங்கார பொருட்கள் வைத்திருக்கும் பூஜை அறையோ அல்லது பீரோல் இருக்கும் இடத்தை நோக்கி நாம் ஆராத்தி காட்டி அம்மனை நினைத்து வழிபடுவதன் மூலம் வாழ்நாள் முழுவதும் அம்மனின் அருளை பெறலாம். கலசத்தை கலைக்கும் போது கோபமோ அவசரமோ இல்லாமல் மெதுவாகவும் பக்தியுடனும் செய்ய வேண்டும். இது மாதிரியான விரத வழிபாடுகள் எல்லாம் நாம் அளவுக்கு அதிகமாக செலவு செய்து செய்ய வேண்டும் என்பது கிடையாது. நம் வீட்டில் நம்மால் என்ன முடியுமோ அதை நாம் படைத்து நாம் வழிபடுவதே மிகவும் சிறந்த முறையாகும். இது மாதிரியான தகவல்களை தொடர்ந்து கேட்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தகவல் போதுமானதா இருந்தா லைக் பண்ணுங்க. இதற்கு அடுத்தாக நாம் கோகுலாஷ்டமி பற்றிய தகவல்களை பார்க்கலாம்.